தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு ஒன்று சேர எல்லா தரப்பு மக்களையும் கட்டி போட்டிருக்கிற ஒரே விஷயம் என்னன்னா அது BIGG BOSS தான். இந்த நிகழ்ச்சியில சர்ச்சைக்குரிய நடவடிக்கைகள் பரபரப்பையும் சுவாரஸ்யத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. BIGG BOSS வீட்டில் இருக்கும் ரூம்களில் ஒன்று ஸ்மோக்கிங் ரூம். சிகரெட் பிடிக்கிறவங்களுக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட ரூம். இந்த ரூம்க்கு அடிக்கடி ஆரவ் போயிட்டு சிகரெட் பிடிச்சிட்டு வந்தாரு. பெண்கள்ல ரைசா அடிக்கடி சென்று சிகரெட் பிடிச்சு வந்ததா சொல்லப்படுது. இவங்களுக்கு ஓவியாவும் ஜூலியும் உதவி செஞ்சிருக்காங்க. அப்படிதான் கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி கூட ஸ்மோக்கிங் அறையில ரைசா இருந்தபோது ஒரு தவளை இருந்தது. இதை ஜூலி கிளவுஸ் மாட்டிக்கிட்டு வந்து தவளையை எடுத்து போட்டாங்க. முன்னாடி ஒரு முறை காயத்ரி கூட சிகரெட் பிடிச்சாங்க அப்படின்னு செய்திகள் வந்துச்சு. இவங்களை தவிர இந்த ஸ்மோக்கிங் ரூமை பயன்படுத்துறது ஸ்நேகம்தான். இவர் பெண்களை கட்டி பிடிச்சு சமாதானப்படுத்த வேணும்னா இந்த ஸ்மோக்கிங் ரூம்குள்ளதான் அழைச்சிட்டு போவாரு. சமாதானப்படுத்த இவருக்கு வேற இடமே கிடைக்கல போல. மேலும் இது போன்ற BIGG BOSS அப்டேட்டை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.